சொல்லுங்கள் அரசே, என்ன இன்று நந்தவனம் பக்கம் வந்துள்ளீர்கள்?
ஏன் இப்படி கேட்கிறாய்? உன்னிடம் சற்று நேரம் பேசலாம் என்றுதான் வந்தேன்.
செண்பக மலர் தோட்டத்தை பார்வையிடத்தானே வந்தீர்கள்? உண்மையை சொல்லுங்கள்.
தேவி, நம் சொக்கநாத பெருமானுக்கு செண்பகமலர் கொண்டு வழிபாடு செய்த பொழுது என் மனம் மகிழ்ச்சியால் திளைத்தது. உனக்கில்லையா?
இல்லாம போகுமா? நம் பெருமாள் சும்மாவே சொக்க வைப்பார். செண்பக மலரோடு சொல்லவா வேணும்? அன்று கோவிலை விட்டு வரவே மனமில்லை.
ஆம் ஆம், எனக்கும் தான். அது சரி, இப்பொழுது கூட மிக சிறந்த நறுமணம் ஏதோ வருகிறது. அது எங்கிருந்து வருகிறது? காற்றுக்கு மணம் கிடையாது. ஒருவேளை உன் கூந்தலில் இருந்து வருகிறதோ?
வேடிக்கையாக இருக்கிறது. கூந்தலில் மட்டும் இயற்கையாக மனம் உள்ளதா என்ன?
நியாயமான கேள்வி. இதற்கு யார் நமக்கு விடை கூறுவார்?
சங்கம் வைத்து தமிழ் வளர்ப்பவர் நீங்கள். தலை சிறந்த புலவர்கள் உங்களிடம் உள்ளனர். உங்கள் சந்தேகத்திற்கு அவங்க விடை சொல்ல மாட்டாங்களா என்ன?
நிச்சயம் கூறுவார்கள். இதோ இப்பொழுது அவையை கூட்டுகிறேன். என் சந்தேகத்திற்கு விடை பெறுகிறேன்.
ஸ்டூடெண்ட் இங்கே பாருங்க. ஓகே, இங்கே பார்க்கணும். ஓகே, அண்ட் அர்ஜென்ட்டாக வரணும். புலவர் புலவர்.
இப்ப அரசருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இப்ப அந்த சந்தேகம் எப்படியெல்லாம் களைய போறாங்க, யார் களைய போறாங்கன்னு பார்க்கலாமா? ஓகே.
புலவரே, புலவரே, எனக்கு ஒரு சந்தேகம்.
அரசே, சொல்லுங்கள்.
பெண்களின் கூந்தலில் இயற்கையாகவே மணம் உள்ளதா, அல்லது வாசனை திரவியம் பூசுவதால் தான் மணமாக உள்ளதா? என்ன ஆயிற்று புலவரே, உங்களுக்கு விடை தெரியாதா?
அரசே, நான் ஒரு பிரம்மச்சாரி. பெண்கள் கூந்தலை பற்றிய விவரங்களை நான் இதுவரை ஆராய்ந்து பார்த்ததில்லை. இல்லறத்தில் வாழ்பவர்களிடம் கேட்டால் சரியான விடை கிடைக்க வாய்ப்புள்ளதென்று எண்ணுகிறேன்.
சரியான யோசனை. யாருங்க?
அரசே, வணங்குகிறேன்.
உடனே நகரத்திற்கு சென்று முரசு கொட்டுங்கள். பெண்களின் கூந்தல் மனம் இயற்கையானதா அல்லது செயற்கையானதா என்ற எனது சந்தேகத்தை தமிழ் பாடலை கொண்டு தீர்க்கும் புலவருக்கு 1000 பொற்காசுகளை என்று அறிவியுங்கள்.
அவ்வாறே ஆகட்டும் அரசே.
நம் சொக்கநாத பெருமான் தான் என் ஐயம் தீர வழிகாட்ட வேண்டும்.
கவலை வேண்டாம் அரசே, விரைவில் தீர்வு கிட்டும்.
வெரி குட். இங்க பார்க்கணும் பிரதர், சரிங்களா?
1000 பொற்காசுகள்னு அறிவிச்சிட்டாங்க. இப்ப சும்மாவா இருப்பாங்க மக்கள்? 1 ரூபா 2 ரூபானாலே ஒரு பொற்காசு 2 பொற்காசுனாலே இன்னைய நிலைமையில எப்படி இருக்கு? 1000 பொற்காசுகளாம் எல்லாருக்கும் எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
நாட்டு மக்களுக்கோர் நற்செய்தி. நற்றமிழ் கற்றவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம் மன்னர் செண்பக பாண்டியருக்கு ஒரு பெருத்த சந்தேகம் எழுந்துள்ளது. அதனை உடனடியாக தீர்த்து வைப்பவருக்கு 1000 பொற்காசுகள் நன்கொடையாக வழங்கப்படும். சந்தேகத்தை நிவர்த்திக்கும் திறமையுள்ளவர் விவரத்தைக் கூறி வேந்தரிடம் பரிசைப் பெறலாம். இது அரச கட்டளை.
என்ன 1000 பொற்காசுகளா? சொக்கேசா, சுந்தரேசா, எனக்கு உதவுங்கள். சுந்தரேசா, எனக்கு உதவுங்கள். அரசருக்கு ஏதோ சந்தேகமா? சந்தேகத்தை தீர்த்து வச்சா 1000 பொற்காசுகளாம். அதுக்கு பாட்டு எழுதி எடுத்துட்டு போகணுமா? பாட்டை எப்படி எழுதணும்னு எனக்கு தெரியாதே. எனக்கு உன்னை விட்டா வேற யார் இருக்கா? எனக்கு உறவு நட்பு எல்லாம் நீ தானே. நீ தான் எனக்கு உதவி செய்யணும். அரசரோட பரிசு கிடைச்சா என்ன இந்த ஊர்ல உள்ளவங்க என்னை மதிச்சு கொஞ்சம் பொண்ணு கொடுப்பாங்க. நானும் என் வாழ்க்கைய ஆரம்பிப்பேன். எனக்கு கொஞ்சம் கருணை காட்டுப்பா சொக்கேசா.
யாரப்பா நீ? எதற்காக புலம்பிக் கொண்டிருக்கிறாய்?
அரசருக்கு ஒரு பாட்டு எழுதணுமா? இதை எப்படி எழுதுவதுன்னு தெரியல. அதான் சொக்கேசர் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கவலைப்படாதே, பாட்டை நான் எழுதி தருகிறேன். பரிசின் மீது எனக்கு பற்றில்லை. முழுவதையும் நீயே வைத்துக்கோ.
அப்படியா? உங்களுக்கு பரிசு வேண்டாமா?
இதோ பாடல், வெற்றி உனக்கே, எடுத்துச் செல்.
ஐ, அந்த பரிசு கிடைச்சா என் வறுமையெல்லாம் போயிடுமே. இறைவன் என் குரலை கேட்டுட்டான்.
அரசே, அரசே, உங்கள் ஐயம் போக்கும் பாடல் இதோ என்னிடம்.
பாடலை சொல்லுங்க.
பொங்குதே வாழ்க்கை அன்றிலை தும்பி காணும் செப்பாடு கண்டது முடிமோ, வயலியது கெழீஇய நட்பின் மயிலியல் பெரியயிற்று அறிவழி கூந்தலின் நறியவும் உளவோ நீ எறியும் பூவே.
ஆ, அருமை! ஐயம் தீர்ந்தது. பரிசு உனக்கே.
1000 பொற்காசுகளா?
சற்று பொறுங்கள் அரசே. தருமி, அந்த பாடலை இங்கே கொடு. உன் பாடலில் பிழை இருக்கிறது. உன் பாடலின் விளக்கத்தை சொல் பார்ப்போம்.
நானே பிட்டடிச்சு காட்டுறேன்.
விளக்கமா? அது அது
இது உன் பாடல் தானே?
அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். ஒரு புலவர் தான் இதனை எனக்கு எழுதி கொடுத்தார். என்னை பரிசு பெற்றுக் கொள்ள சொன்னார். அவரது பாடல் தான் இது.
அப்படியென்றால் அவரை இங்கே வரச் சொல். இப்பொழுது நீ செல்.
அப்படியே செய்கிறேன்.
நீ கருமி வாடா டேய். அவனே.
இப்புலவன் கொண்டு வந்த பாட்டிற்கு இச்சபையில் குற்றம் கூறியவன் எவன்?
உயர்ந்தவர்களிடம் மரியாதையுடன் பேச அறிந்திராத நீர்தான் இவன் எடுத்து வந்த குற்றமுடைய பாடலை இயற்றியவரோ?
யாம் இயற்றிய பாடலில் குற்றமா? என்ன குற்றம்? சொல் குற்றமா, பொருள் குற்றமா? கூறும், கூறிப் பாரும்.
பொருள் குற்றம் உள்ளது. உங்கள் பாடலின் பொருள் கூறுங்கள்.
கீரரே, நீரும் புலவர்தானே, உமக்கு பொருள் விளங்கவில்லையா?
பாடலின் பொருளை நான் அறிந்தேன். ஔவையோர் அறிய கூறுங்கள்.
சொல்கிறேன், கேளுங்கள். பல பூக்களில் இருக்கின்ற பூந்தாந்தினை ஆராய்ந்து உண்ணும் வாழ்க்கையை பெற்ற அழகிய சிறகினை உடைய வண்டே, என் கேள்விக்கு நீ உண்மையாகவே அறிந்து கண்டதை என்னிடம் கூறு. என்னோடு நெருங்கிய நட்பினை கொண்ட மயில் போன்ற மென்மையும் நெருக்கமான பற்களையும் கொண்ட என் தலைவியின் கூந்தலைப் போலும் நறுமணமுடைய மலர்கள் உண்டோ நீ அறியும் மலர்களுள் என்று ஒரு வண்டிடம் பூ கேட்பதுதான் இப்பாடலின் பொருள்.
என்றால் பெண்கள் கூந்தலுக்கு இயற்கையாக மணம் உண்டு என்பது உங்கள் பாடலின் பொருள் அல்லவா?
ஆ, அது என்ன சந்தேகம்?
பெண்கள் கூந்தலில் நறுமலர்கள் மற்றும் திரவியங்களை பூசிக்கொள்வதால் தான் மணம் உண்டாகிறது. இயற்கையில் அவர்களின் கூந்தலுக்கு மணம் இல்லை.
கற்புக்கரசிகள், தேவலோகத்து பெண்கள் ஆகியோரின் கூந்தலுக்கு கூட இயற்கையில் மணம் இல்லையா?
நான் தினந்தோறும் வணங்கும் திருக்காளத்தி அப்பரின் இடது பக்கத்தில் உள்ள ஞான பூங்கோதையாகிய உமையம்மையின் கூந்தலுக்கும் இயற்கையில் மணம் கிடையாது.
நக்கீரா, என்னை உற்றுப்பார். நிச்சயமாக சத்தியமாக என் பாடலில் பொருள் குற்றம் உள்ளதா?
இறைவா, வந்திருக்கும் நீங்கள் என் அப்பன் காளத்தி பெருமான் என்று உணர்ந்து கொண்டேன். இருப்பினும் தமிழுக்கு ஒரு குற்றம் வருவதை நான் ஏற்க மாட்டேன். நெற்றிக் கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே.
நக்கீரா!
சுவாமி, மன்னித்து விடுங்கள். அறியாமல் நாங்கள் பிழை செய்து விட்டோம். அவரை மீட்டுக் கொடுங்கள். இனி இது போல் தவறு நடக்காது.
பாண்டியா, கவலை வேண்டாம். இதில் உன் தவறு எதுவும் இல்லை. நெற்றிக்கண்ணை கண்ட பின்னும் நடுவு நிலைமை மாறாதவராக, நீதி வழங்கும் புலவராக, தமிழ் மேல் உயிரை விடவும் மேலான பற்று கொண்டவராக இருக்கும் நக்கீரரை உலகம் அறிய செய்திடவே இந்த விளையாட்டை அரங்கேற்றினோம். தாமரை குளத்திலிருந்து நக்கீரர் மீண்டும் உயிர் தெழுவார்.
தென்னாட்டுடை சிவனே, எங்கள் அப்பனே, காக்கும் ஈசனே, தமிழின் தலைமகனே, எங்கள் மீது எவ்வளவு கருணை உனக்கு.
இறைவா, என்னை மன்னித்து விடுங்கள். அரசே, ஈசனின் அன்பிற்கினிய பக்தன் தருமிக்கு பொற்காசுகளை பரிசளியுங்கள்.
நிச்சயம் செய்கிறேன் தருமி, உன் பக்தியை போற்றுகிறேன். உன் அன்பிற்கும் வேண்டுதலுக்கும் இறங்கி இறைவனே உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறாரே. பாக்கியம் பெற்றவன் நீ. இதோ உனக்கான பொற்கிழி, ஏற்றுக்கொள்.
அரசே நன்றி. இறைவா, இந்த சிறியவனின் குரல்களை கேட்டு எனக்காக வந்தியே, உன் அன்புக்கு ஈடா எதுவுமே இல்லை. என் காலம் உள்ளளவும் நான் உன்னை மறக்காம பூஜை செய்யறதுக்கு நீ அருள் புரியணும். ஓம் நம சிவாய.
உங்களுக்காக நான் பாடும் கைலை பாதி காளத்தி பாதி என்ற இந்த அந்தாதியை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வியல் கையினை மேலிருந்து பிள்வாகற்கே பெற்று.
நக்கீரா, நீ என் நாயன்மார்கள் 63 ஒருவர் என்ற பேற்றைப் பெறுவாய். எனது பக்தன் அகத்தியன் வழி தமிழின் நுட்பங்களை அறிந்து மேலும் பல இலக்கியங்கள் படைப்பாயாக.
இறைவா, பிறந்த பேற்றை நான் அடைந்தேன்.